நாட்டில் தமிழ் இலக்கியம், கவிதை, கட்டுரை, சிறுகதை போன்ற தொகுப்பு நூல்கள் படைப்பாளர்களை கௌரவிக்கும் ஒரு மாபெரும் நிகழ்வாக புத்தக திருவிழா நடத்தப்படும். இங்கு சிரம்பான் ஜெயா சட்டமன்ற சேவை மையத்தில் நடைபெற்ற அதன் அமைப்பு கூட்டத்திற்கு தலைமையேற்று பேசிய அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பி குணசேகரன் அத்தகவலை வெளியிட்டார். இந்தியர்களிடையே புத்தகம் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் உள்நாட்டு தமிழ் படைப்பாளர்கள் வெளியீடு செய்துள்ள தொகுப்பு தமிழ் நூல்களுக்கு ஓர் அங்கீகாரம் வழங்கி அவர்களை கௌரவிக்கும் ஒரு மகத்தான விழாவாகவும் இந்த புத்தக திருவிழாவை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் குணா குறிப்பிட்டார். இது ஒரு நல்ல திட்டம் என்றும் நமது உள்ளூர் தமிழ் படைப்பாளர்களுடன் ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தவும் அவர்களின் எழுத்துக்களுக்கு வழங்கும் முதல் மரியாதையாகவும் இந்த விழா அமைய வேண்டும் என கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக சமய தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். தங்களின் சொந்த படைப்புகளை கொண்டிருக்கும் தமிழ் படைப்பாளர்கள் இதன் ஏற்பாட்டு பொருளாளர்களை தொடர்பு கொண்டு தங்களின் படைப்புகளின் வெளியீட்டு நூல்கள் அல்லது புத்தக விவரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற புத்தக திருவிழாவின் ஏற்பாட்டு குழுவுக்கு ஆலோசகர்களாக மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் குணா தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களை தொடர்ந்து தலைவராக காளிதாசன் முத்துசாமி, துணைத் தலைவராக எட்வர்ட் கானசேகரன், செயலாளராக ஆசிரியர் இன்பமலர், துணை செயலாளராக திருமதி கலா மற்றும் பொருளாளராக மோகன் முனுசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களை தொடர்ந்து செயலவை உறுப்பினர்கள் Kalaiselvam Muniyappan, R S Raghu, Rajakumar, Xavier, திருமதி we Pushpavalli, திருமதி சரஸ்வதி ஆகியோரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேல் விவரங்கள் அறிய செயலாளர் இன்பமலர் சுழியம் ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது நான்கு சுழியம் ஏழு எட்டு சுழியம் அல்லது துணை செயலாளர் கலா சுழியம் ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஏழு ஒன்பது ஒன்று ஒன்று சுழியம் ஆகியோரை தொடர்பு கொள்ளலாம்.
என்னுடைய அன்பார்ந்த முதற்கண் வணக்கம். அதாவது இன்னைக்கு அரசாங்கத்தை வந்து மக்கள் குறை சொல்லுவாங்க. ஃபெடரல் அரசாங்கத்தை சொல்லுங்க, மாநில அரசாங்கத்தை சொல்லக்கூடாது. இந்த புஸ்தக இந்த புஸ்தக திருவிழா கூட நான் மாநில அரசாங்கத்தை நம்பி தான் நான் செய்கிறேன். ஏன்னா நம்ம நான் அருளை கூப்பிட்டேன் வர இந்த இப்போ தோழர்லாம் சொன்னது போல் அதாவது மலாக்கா அவரும் முக்கியமானவர் ரகு அவர்கள். அதாவது இன்னைக்கு வந்து நம்ம வந்து எப்போ வந்து இந்த டெலிஃபோன் வந்துச்சோ அதில் வந்து நம்ம வந்து நிறையா புஸ்தகம் படிக்கிறது, பேப்பர் படிக்கிறது, நிறைய பேசுறது எல்லாம் குறைஞ்சிருச்சு. ரொம்ப குறைஞ்சி ரொம்ப குறைஞ்சிருச்சு. அஞ்சு வாத்தியார் அஞ்சு வாத்தியார் தான் முப்பது வாத்தியார் முப்பது வாத்தியார். அதே சமயத்தில் நம்ம வந்து ஃபார்ம் ஒனுக்கு போகிறோம். அதுலேருந்து ஃபார்ம் ஃபைவ் வரைக்கும் அஞ்சு வருஷம். அஞ்சு வாத்தியார்னா அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வாத்தியார், அப்போ ஐம்பத்தஞ்சு வாத்தியார். யூனிவர்சிட்டிக்கு போனோம்னா அங்கேயே ஏறக்குறைய அஞ்சு வாத்தியார் பதினஞ்சு வாத்தியார் பார்ப்போம். அப்போ ஏறக்குறைய மொத்தத்திலேயே நம்ம வந்து எவ்வளவு அறுபத்தஞ்சி எழுபது ஆசிரியர்களை பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம வந்து எப்போ நம்ம நம்ம மட்டும் இல்லை, நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, அதாவது நம்ம சன்னதி, நம்மளை சுற்றி உள்ளவங்க ஒரு ஆசிரியர்னு வச்சுங்களேன். அதே மாதிரி தோழர் சொன்னார், ஆயிரம் ஆசிரியர் ஆய் தோழர் வீட்டில் ஆயிரம் ஆசிரியர் வச்சிருக்கிறார். அப்படின்னா ஆயிரம் நூலை வச்சிருக்கிறார். அதே போல்.
நூறு எழுத்தாளர்கள்னு ஒரு புத்தகம் ஒரு நான் யூனிவர்சிட்டியில் இருக்கும்போது அவர் வெளியிட்டார். அந்த வெளியீட்டு விழாக்கு நான் போயிருந்தேன். அப் மலேசியாவில் உள்ள நூறு எழுத்தாளர்கள், அப்போ நூறு பேர் இருக்காங்க பாருங்க. அதில் சிலவங்க இப்போ இல்லை, ஆனால் அப்பயே நூறு பேர் இருக்காங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. ஆனால் மறக்கப்பட்டவங்க, மறந்துட்டவங்களை நம்ம கொண்டு வந்து இந்த மேடையில் இந்த திருவிழாவில் சேர்க்கணும்னு ஒரு அரிய முயற்சி நம்ம வைபி குணா எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த முயற்சியில் என்னையும் அழைச்சிருந்தாரு, நீங்களும் கலந்துக்குங்கன்னு. மிக மகிழ்ச்சியோடு நான் வந்து கலந்துக்கிறேன். நன்றி.
ஒன்றும் எனக்கு உண்மையிலே ஒய்பி அவர்களை வந்து நம்ம பாராட்ட வேண்டும். இன்னைக்கு எழுத்தாளர்கள் அப்படின்னா ஐயா சொன்னது மாதிரி, எழில் ஐயா சொன்ன மாதிரி, ஒரு காலத்துல எழுத்தாளர்கள் அதிகமாக இருந்த மலேசியாவில் தேசிய அளவில் இன்னைக்கு அந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. நம்மளுடைய இலக்கியம் வந்து இலக்கிய இலக்கணங்கள் வந்து இப்போ ஒரு ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ தோன்றது இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா தொல்காப்பியருடைய வந்து மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் அப்படின்ட்டு ஒரு ஏகமனதாக தான் சொல்றாங்களே கண்டி ஒரு குறிப்பிட்டு இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்ல முடியல. அந்த தொல்காப்பியத்திலே வந்து தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, என்பர் அப்படின்ற வார்த்தையை வந்து அங்கங்க பயன்படுத்தியிருக்காரு. அப்படின்னா அப்படி சொல்லியிருக்காங்க, இது மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அதுக்கு முன்பு அகத்தியம்ன்ற ஒரு நூல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அகத்தியத்தோட வருஷம் வந்து ஏழாயிரம் வருஷமோ பத்தாயிரம் வருஷமோன்னு தெரியல. ஸோ அப்படின்னா நம்மளுடைய அந்த பாரம்பரியத்தை
எதிர்வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி தந்தையர் தினத்தை கொண்டாடவிருக்கும் பாசமான பிள்ளைகளே, உங்கள் அன்பான தந்தைக்கு அன்பான பரிசு கொடுக்க வேண்டுமா? வாருங்கள் ராம்ராஜ் காட்டன் விற்பனை மையத்திற்கு.
தந்தையர் தினத்தை முன்னிட்டு ஜூன் பத்து தொடங்கி பதினைந்தாம் தேதி வரையில் தரமான முதன்மையான கொட்டனில் நெய்யப்பட்ட அப்பாக்களுக்கான வேட்டி, ஜிப்பா மற்றும் சட்டை ஆகியவை சிறப்பு தள்ளுபடியில் விற்கப்படுகிறது. சிரம்பான் ராம்ராஜ் மற்றும் Kuala Lumpur Brickfields Jalan Tun Sambanthan Central Suits Ramraj விற்பனை மையங்களில் இந்த சிறப்பு சலுகையில் விலை தள்ளுபடி. வாருங்கள், நமக்காக அப்பா, அப்பாவுக்காக நாம். அனைத்து தந்தையர்களுக்கும் மலேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.